அப்படிங்கிற அந்த பைத்துகள்ல மெய்நிலை கண்ட ஞானி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உதவி கேட்பது அமைந்திருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு அது எப்படிங்க புகழ் மாலை படிக்கிறீங்க சரி, இங்க கௌசநாயகத்தை கூப்பிட்டு உதவி கேட்கறீங்களே இது ஷிர்காச்சே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதான் இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம சில பேர் இருப்பாங்க. அது மற்ற அந்த பக்கா வஹாபி இருப்பாங்கல்ல, அறவே ஓதக்கூடாது. இன்னொன்று முக்கா வஹாபி இருப்பாங்க, அவங்க ஓதுங்க இப்படியெல்லாம் வலிமார்கள் அழைச்சடிச்சு உதவி கேட்கலாமா, இது ஷிர்காயிருமே அப்படிம்பாங்க. அதுதான் நான் சொல்றது, ஷிர்க் ஆகாது என்பது மட்டுமல்ல, இதுவெல்லாம் கூடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் உதவி தேடுவது பின்னால் வச்சுக்கிருவோம், அழைப்பது அதான் இப்ப அவங்களுக்கு பிரச்சனை. அல்லாஹ்வையில அழைக்கணும், வலிமார்கள் எப்படிங்க அழைக்கலாம், அல்லாஹ் அல்லாதவன் அழைக்கலாம் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு வசனத்தை ஓதுவாங்க. எல்லாத்துக்கும் வசனத்தை ஓதி காட்டி ஓதி காட்டி தானே அப்பாவி இளைஞர்களை கெடுத்து இருக்கிறாங்க. அவங்க ஓதுன வசனம் என்ன தெரியுமா? ஒமன் அலல்லு மிம்மை எதுஉ மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைக்கிறார்களே அவர்களை விட வழிகட்டவர் யார் அப்படிம்பாங்க. அப்பாவி இளைஞர் பாப்பாரு, அல்லாஹ் அல்லாத கூப்பிடக்கூடாதாங்க, சரிங்க நான் யாரை சொல்லலான்னு கூப்பிட மாட்டாங்கிறாரு அவர். இவங்க இந்த வசனத்தை ஓதி தான் யாரை சொல்லலான்னு கூப்பிடாதீங்க, யார் மொய்த்தை கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த வசனத்தை ஒழுங்கா நீங்க புரிஞ்சுங்களா? சரி, நீங்க புரிஞ்ச மாதிரி நடந்தீங்களா? அதான் நான் கேட்கிறேன். நீங்க என்ன சொன்னீங்க? அல்லாஹ் அல்லாதவற்றை அழைக்கிறார்களே அவர்களை விட வழிகட்டவர் யாருன்னு சொன்னீங்க. நீங்க உங்க அம்மா கூப்பிடுறீங்க, நீங்க உங்க அப்பா கூப்பிடுறீங்க, அல்லாஹ் அல்லாதவர்கள் தானே, சகோதர அண்ணன் தம்பி எல்லாம் ஏன் கூப்பிடுறீங்க? அவங்கெல்லாம் அல்லாஹ் இல்லையே. இந்த வசனத்தின் பிரகாரம் நீங்க கூப்பிடக்கூடாது, அல்லாஹ் விட்டு யாரும் கூப்பிடக்கூடாது, ஆனா கூப்பிடுறீங்க. இப்ப உடனே விளக்கம் சொல்லுவாங்க, கீழே விழுந்தாலும் மீசல் மண் ஓட்டல. அதுக்கு ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, அவங்க உயிரா இருக்கிறாங்கங்க. இந்த விளக்கம் உங்கள்கிட்ட எங்களுக்கு தேவையில்லை. உயிரா இருந்தா கூப்பிடலாம், உயிரா இல்லாவிட்டா கூப்பிடக்கூடாது. நீங்க என்ன விளக்கம் சொல்றது? அந்த வசனத்துல அப்படி இருக்கா? அல்லாஹ் அல்லாதவர்களை கூப்பிடக்கூடாதுன்னு தான் இருக்குது. உயிர் உள்ளவங்க அப்படி மட்டும் நீங்க விளக்கம் தர்றீங்க, அந்த வசனத்துல அப்படி இல்லையே. அப்ப இதுல என்ன வழங்குது? யாரையும் கூப்பிடாமல் வாழ முடியாதுன்னு அவருக்கே தெரியுது. அதனாலதான் இந்த விளக்கம் அவர் கொடுக்கிறாரு. சரி, நீங்க உயிர் இந்த உலகத்தை மறைந்தவர்கள், நம்ம மார்க்கத்தை பொறுத்த மட்டும் உயிர் உள்ளவர் உயிர் இல்லாதவர்கள்லாம் இல்லை, நங்க உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர், உலகத்தை விட மறைந்தவர், அப்படித்தான் ரெண்டா பார்க்கணும். அதுதான் இஸ்லாம். நாத்திகம்ங்கிறது தான் உயிர் உள்ளவர், உயிர் இல்லை மூத்தா போயிட்டா ஒண்ணும் இல்லைங்கிறது நாத்திகம். இஸ்லாமியம் அப்படி இல்லை, இறந்து போனாலும் உயிருடன் தான் இருக்கிறார். அதான் வந்து சரி, அப்படி வருவோம். இந்த உலகத்தில் சென்றவர்களையும் அழைக்கலாமா? அழைக்கலாம். என்ன ஆதாரம்? இப்படி சொல்லக்கூடியவர்களே ஒவ்வொரு தொழுகையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்